வணக்கம் நண்பர்களே, இன்றைக்கி நம்ம வீடியோவில் வில்லேஜ் அசிஸ்டன்ட் வேலை பற்றின முழுமையான தகவலை தமிழில் பார்க்க போகிறோம். யாரெல்லாம் விண்ணப்பிக்கலாம், தேர்வு முறைகள் என்னென்ன, வேலையோட நிபந்தனை என்னென்ன எல்லாத்தையுமே ஸ்டெப் பை ஸ்டெப்பாக பார்ப்போம். வீடியோ கடைசி வரைக்கும் பாருங்கள். இந்த அப்ளிகேஷனை தான் வந்து நீங்கள் அனுப்ப போகிறீங்க. ஏன்னா அது முழுக்க முழுக்க ஆஃப்லைன் அப்ளிகேஷன் தான். இந்த அப்ளிகேஷனில் நீங்கள் எழுத வேண்டியது பதிவென்னு ஒரு விஷயம் இருக்கும், அதை நீங்கள் எழுத தேவையில்லை. ஏன்னா அது வந்து அலுவலக உபயோகத்திற்கு மட்டும் அவங்கள மென்ஷன் பண்ணிட்டாங்க. அது மட்டும் இல்லாமல் உங்களுடைய பேரை தமிழ் இங்கிலீஷில் எழுதணும். உங்களுடைய பாலினம் ஆனா பெண்ணான்றதை எழுதுங்க. பக்கத்தில் ஒரு ஃபோட்டோ அழகாக இருக்கிற ஃபோட்டோ ஒட்டிடுங்க. உங்களுடைய அப்பா பேர் எழுதுங்க. கீழே வந்து நிலையான முகவரியை வந்து நீங்கள் டோர் நம்பர், தெரு பேர், வீட்டு அட்ரஸ், ஊர், அதுக்கப்புறம் தாலுக்கா, மாவட்டத்தோடு எழுதுங்க. பின்கோடு கரெக்டாக எழுதுங்க. அது மட்டும் இல்லாமல் உங்களுடைய ஆதார், உங்களுடைய மொபைல் ஃபோன் நம்பரு, மெயில் ஐடியை கரெக்டாக எழுதுங்க. உங்களுடைய பிறந்த தேதி எழுதுங்க. இது மட்டும் இல்லாமல் 1/7/2025 உங்களுடைய வயசு என்னன்றதை தெளிவாக எழுதுங்க. அரசு பணியில் சேர்கிறதுக்கு உங்களுக்கு ஒரு முன்னுரிமை இருக்குதான் கேட்டுக்கிறாங்க. அதாவது என்னென்னா வில்லேஜ் அசிஸ்டன்ட் வேலைக்கு செய்யறதுக்கு உங்களுக்கு ப்ரியாரிட்டி எதனா இருக்கா கேட்குறாங்கன்னா, உங்களுடைய ஃபேமிலி மெம்பர்ஸ் யாராவது ரெவென்யூ டிபார்ட்மெண்ட்டில் இருந்தீங்கன்னா அதுக்கு வந்து உங்களுக்கு ப்ரியாரிட்டி தருவாங்க. அது மட்டும் இல்லாமல் மாற்றுத்திறனாளியாக இருக்கிறாங்க கேட்குறாங்க. ஒருவேளை ஆமான்னா ஆமான்னு போடுங்க. ஆமாம் போடுங்க, எவ்வளோ பர்சன்டேஜும் போடுங்க. பர்சன்டேஜ் போட்டு என்ன குறைபாடு, அது பார்வை திறன் குறைபாடா, செவித்திறன் குறைபாடா, அல்லது உடல் திறன் குறைபாடான்றது போடுங்க. இல்லைன்னா ஜஸ்ட் டிக்கு போட்டுருங்க. அதுக்கப்புறம் விண்ணப்பதாரர் வந்து ஒருவேளை ஆதரவற்ற விதவையாக இருக்கிறீங்களா அப்படின்னு கேட்குறாங்க. அதில் ஆமானா ஆமான்னு போடுங்க. ஆமான்னு போட்டிங்கன்னா ஆதரவற்ற விதவை சான்று வாங்கணும், டெஸ்டிடியூட் விடோ சர்டிஃபிகேட் வாங்கணும். இல்லைன்னா இல்லைன்னே போட்டுருங்க. அடுத்து விண்ணப்பதாரர் முன்னாள் இராணுவத்தினராக கேட்குறாங்க. ஒருவேளை நீங்கள் எக்ஸ் சர்வீஸ் மேனாக இருந்தீங்கன்னா ஆம் போடுங்க, அதுக்குன்னு டாக்குமெண்ட் வைங்க. இல்லைன்னா ஜஸ்ட் டிக் பண்ணுறங்க போதும். இதுவோட உங்களுடைய கல்வி தகுதி, உங்களுடைய ஹையர் எஜுகேஷன், நீங்கள் எது வரைக்கும் படிச்சிருக்கீங்கன்றது ஒரே ஒரு டேஷில் போடணும். ஒருவேளை பிஏ, எம்ஏ அந்த மாதிரி இருந்துச்சுன்னா ஒரே டேஷில் போட்டுருங்க. இதுக்கப்புறம் முக்கியமான ஒரு தகுதி என்னென்னா இரு சக்கர வாகனம் ஓட்டுபவராக கேட்குறாங்க. உங்கள்கிட்ட டிரைவிங் லைசன்ஸ் இருந்துச்சுன்னா அந்த டிரைவிங் லைசன்ஸோட நம்பரும் அது எத்தனை வருஷம் வேலிடிட்டி இருக்குதுன்றது போடணும். என்னோட டிரைவிங் லைசன்ஸ் 2030 வரைக்கும் இருக்குது. நான் 2030 வரைக்கும் அந்த டேட்டோட மென்ஷன் பண்ணிக்கிறேன். ஒருவேளை டிரைவிங் லைசன்ஸ் இல்லைனாலும் இந்த வேலைக்கு நீங்கள் நாட் எலிஜிபிளாக கிடையாது, ஒரு முன்னுரிமை தர மாட்டாங்க, அது மட்டும் தானே தவிர. அதனால் நீங்கள் டிரைவிங் லைசன்ஸ் இருக்குதா இல்லையான்ற தகவல் எழுதுங்க. இந்த வில்லேஜ் அசிஸ்டன்ட் போஸ்ட் எந்தெந்த மாவட்டத்தில் வந்து இது வரைக்கும் விட்டுருக்கிறாங்க பார்த்தீங்கன்னா தருமபுரி, விருதுநகர், நாமக்கல், கோயம்புத்தூர், திருநெல்வேலி, வேலூர், தென்காசி, கிருஷ்ணகிரி, மயிலாடுதுறை, திருவண்ணாமலை, திருப்பூர், பெரம்பலூர், தூத்துக்குடி, காஞ்சிபுரம், சேலம், ராணிப்பேட்டை, செங்கல்பட்டு, ஈரோடு ஆகிய மாவட்டங்களை விட்டுருக்கிறாங்க. இன்னும் ஒரு சில மாவட்டங்கள் இன்னும் வரலைங்க. அதனால் ஒன்றும் கவலைப்படாதீங்க. உங்கள் மாவட்டத்துக்கு உண்டானது கரெக்டாக உங்களுக்கு கீழே ஒரு லிங்க் கொடுக்குறேன், அந்த லிங்க்கில் போய் செக் பண்ணிக்கோங்க. நீங்கள் எந்த கேஸ்ட் அப்படின்றத கொடுக்கணும். நீங்கள் ஹிந்துவா, முஸ்லீமா, கிறிஸ்டினான்றதை கொடுத்துட்டு நீங்கள் எந்த பிசியா, எஸ்சியா, எஸ்டியா, எம்பிசியா அப்படின்றத அந்த வகுப்பு பிரிவோடு எழுதுங்க. தெளிவாக எழுதுங்க. ஒவ்வொரு தகவலுமே தெளிவாக எழுதுங்க. தமிழில் எழுதும்போதும் இங்கிலீஷில் எழுதும்போதும் தெளிவாக எழுதுங்க. இங்கிலீஷில் எழுதும்போது கேபிட்டல் லெட்டர் யூஸ் பண்ணி எழுதுங்க. ஏன்னா இந்த அப்ளிகேஷன் முழுக்க முழுக்க ஆஃப்லைனு. உங்கள் மேலே எதனா கேஸ் எதனா இருக்கான்னு கேட்டிருக்கிறாங்க. ஒருவேளை கேஸ் எதனா இருந்துச்சுன்னா ஆம் போடுங்க, இல்லைன்னா இல்லைன்னே போட்டுருங்க. ஏன்னா ஒவ்வொன்றுத்தையுமே நீங்கள் இதை பார்த்து பார்த்து செய்யணுங்க. ஏன்னா இது முழுக்க முழுக்க ஆஃப்லைன் எக்ஸாமு. அதே மாதிரி நீங்கள் இந்த அப்ளிகேஷனை ஃபுல்லாக ஃபில் பண்ணிட்டு நீங்கள் என்ன பண்ண போகிறீங்கன்னா உங்களுடைய தாலுக்கா ஆஃபீஸில் எடுத்துகிட்டு போயிட்டு ஒரு பாக்ஸ் இருக்கும், அந்த பாக்ஸில் தான் போட போகிறீங்க. இந்த அப்ளிகேஷனை ஃபுல்லாக எழுதிட்டு இது எப்படி ஃபில் பண்ணி எப்படி ப்ரொசீஜர் என்னன்றது நம்ம வீடியோவில் நம்மளோட யூடியூப் சேனலில் இன்னொரு ஷார்ட்ஸாக போட்டிருக்கிறோம், அதையும் கொஞ்சம் பாருங்கள். நீங்கள் அந்த ஷார்ட்ஸு கொடுத்த மிகப்பெரிய பேராதலுக்காக தான் இந்த வீடியோ போட்டிருக்கோம். மொத்தத்தில் நீங்கள் எத்தனை அட்டாச்மெண்ட்டை பின்னாடி வச்சிருக்கிறீங்கன்றதை டோட்டல் பண்ணி போடுங்க. நீங்கள் ஒவ்வொரு அட்டாச்மெண்ட்லுமே நீங்கள் கீழே சைன் பண்ணுன்றதை மறந்துடாதீங்க. ஏன்னா செல்ஃப் டிக்ளரேஷன் மஸ்ட்டுங்க. நீங்கள் அவசியம் கீழே வந்து கையெழுத்து போட்டே தான் ஆகணும். ஒரு நண்பர் கேட்டிருந்தார் கீழே கையெழுத்து போடலன்னா பரவாயில்லையான்றது. அது வந்து உங்கள் தாலுக்கா ஆஃபீஸில் அந்த கன்சர்ன் ஆஃபீஸர் வந்து எடுத்து உங்கள் அப்ளிகேஷன் ரிஜெக்ட் பண்ணிட்டாருன்னா ரிஜெக்ட். அதனால் ஒவ்வொரு விஷயத்தையுமே கரெக்டாக தெளிவாக எழுதுங்க. லாஸ்ட்டாக நீங்கள் என்ன பண்ணுறீங்க பார்த்தீங்கன்னா அந்த உறுதிமொழி பார்த்துட்டு உங்களுடைய சைன் போட்டு டேட் போட்டுருங்க. ஒரே விஷயம் தாங்க, இதுக்கு வந்து காசு தராங்க, காசு தரல, முன்னமே காசு வாங்கிட்டாங்க, எல்லா வேக்கண்ட்லாம் ஃபில் பண்ணிட்டாங்க, இதெல்லாம் ஒரு கண் துடைப்பு தானே நிறைய பேர் சொல்லிட்டு இருக்கிறாங்க. ஏங்க இது கண் துடைப்போ கண் துடைப்போ இல்லையோ, காசு வாங்கிட்டாங்களோ காசு வாங்கலையோ, நம்மளோட வேலை அப்ளை பண்ணுறது. நம்ம நேர்மையாக இருந்தால் நேர்மையாக நடக்கும். ஏன்னா இந்த கவர்மெண்ட்டு நேர்மையான கவர்மெண்ட்டு தான். அதனால் எல்லாருக்குமே அரசு பணி கிடைக்கும். நல்லபடியாக அந்த அப்ளிகேஷனை ஃபில் பண்ணி போடுங்க. நன்றி, வணக்கம். நான் தமிழ்.